என் உயிரினும் மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் mel arasampattu shanmugam-த்தின் பணிவான வணக்கங்கள். அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளாமல் பார்த்து கொண்டிருப்பவர்கள், நம்முடைய காணொலியை புதிதாக பார்க்கின்ற அன்பு உறவுகள் அனைவரும் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். தொடர்ந்து நம்முடைய காணொலியை பாருங்கள், நமக்கு ஆதரவு தாருங்கள். அன்பு உறவுகளே, கர்நாடக மாநிலம் தர்மஸ்தலா கோவில் சம்பந்தப்பட்ட கொலைகள் மிகப்பெரிய திருப்பங்களையும் அதிர்ச்சிகளையும் ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது சமூகத்தில். இது கர்நாடகத்தில் மட்டும்தானா அப்படின்னா இந்தியா முழுமைக்கும் உலகம் முழுமைக்கும் இந்த செய்தி காட்டு தீ போல பரவி இருக்கிறது. கடந்த ஜூலை மாதம் நான்காம் தேதி தர்மஸ்தலாவில் துப்புரவு தொழிலாளராக பணி செய்து கொண்டிருந்த முன்னாள் ஊழியர் ஒருத்தர் பெல்தங்கடி காவல் நிலையத்தில் போயிட்டு ஒரு புகார் கொடுக்கறதுக்கு வழக்கறிஞரோட போறார். ஆனால் அந்த இடத்துல புகாரை அவங்க வாங்க மறுக்கிறாங்க. ஏன்னா இவர் கொடுத்த குற்றச்சாட்டு அப்படிப்பட்டது. அதன் பிறகு அவர் என்ன பண்றாருன்னா, நேரடியாக மாவட்ட நீதிமன்றத்துக்கு தன்னுடைய வழக்கறிஞரோட போய் மாவட்ட நீதிமன்ற நீதிபதியிடம் இதை வந்துட்டு புகாரா கொடுத்துட்டார். நீதிபதியே வந்துட்டு இவர் சொன்ன புகாரை கேட்டு அதிர்ந்து போயிட்டார். ஆனா இரண்டாயிரத்தி ஏழிலிருந்து இரண்டாயிரத்தி பதினான்கு வரைக்கும் அவர் அந்த இடத்தில் துப்புரவு பணியாளராக தர்மஸ்தலா கோவிலில் வேலை செய்ததாக அவர் சொல்றார். இந்த காலகட்டத்தில் இரண்டாயிரத்தி ஏழிலிருந்து இரண்டாயிரத்தி பதினான்கு வரைக்கும் பல பிணங்களை இந்த கோவில் நிர்வாகம் ஒப்படைத்தார்கள். அதையெல்லாம் நான் இங்க தான் புதைச்சேன். அந்த பிணங்கள்ல பல பிணங்கள் வந்துட்டு பெண்கள், பள்ளி குழந்தைகள், பனிரெண்டு வயதிலிருந்து இருபது வயதுக்கு உள்ளான நிறைய இளம் பெண்களை பாலியல் துன்புறுத்தலுக்கு உட்படுத்தி அவளை கொலை செய்து கொண்டு வந்து என்கிட்ட கொடுத்துருக்காங்க. அதையெல்லாம் நான் செஞ்சிருக்கேன், புதைச்சிருக்கேங்க, பெட்ரோல் ஊற்றி எரிச்சிருக்கேன், டீசல் ஊற்றி எரிச்சிருக்கேன், இப்படி பல பிணங்களை நான் இங்கே புதைச்சிருக்கேன். அது எங்கெங்க புதைச்சேன் அப்படிங்கிறதெல்லாம் எனக்கு தெரியும். ஏன்னா நான் இத்தனை ஆண்டுகளாக வெளியே சொல்ல முடியல. இரண்டாயிரத்தி பதினான்குல என்னுடைய உயிருக்கே ஆபத்து வருகின்ற சூழல் ஏற்பட்டதுனால நான் இந்த இடத்துல இருந்து தலைமறைவாயிட்டேன். நான் வேறு மாநிலத்தில் போயிட்டு இப்போ இருக்கிறேன். நான் எங்க இருந்தாலும் எனக்கு உள்ள ஒரு எனக்கு உள்ள மனசாட்சி என்னை உறுத்தி கொண்டே இருந்தது. ஏன்னா பல நூறு கணக்கான உடல்களை நான் இந்த மாதிரி புதைச்சிருக்கிறேன், எரிச்சிருக்கிறேன். அந்த உடல்களுக்கு சொந்தக்காரர்கள் யாரு, அவங்க பெற்றோர்கள் யாருன்னு தெரியாது.
ஏன்னா அவர்களுக்கென்று ஒரு சடங்கு முறை இருக்கும், அதையெல்லாம் அவங்க செய்திருந்தா எனக்கு மன நிம்மதி கிடைக்கும், என்னுடைய ஆன்மா சாந்தி அடையும் அப்படின்ற மாதிரி அவர் மனசை டச் பண்ற மாதிரி ஒரு விளக்கத்தை கொடுக்கிறாரு நீதிபதி கிட்ட. இப்படியெல்லாம் கொடுத்த அந்த நபர் வந்துட்டு மிகவும் பாதுகாப்பாக வழக்கறிஞரின் உதவியுடன் தான் வந்துட்டு அந்த மாவட்ட நீதிபதி கிட்டே போயிட்டு கொடுக்குறாரு. அதே போல இன்று வரைக்கும் அந்த நபரை மிகவும் பாதுகாப்பாக அவருக்கு தனி போலீஸ் பாதுகாப்பு போட்டு அந்த நபரை பாதுகாத்துட்டு வராங்க. ஏன்னா அந்த நபர் பாதுகாக்கப்பட்டால் மட்டும்தான் இந்த வழக்கு உயிர் பெறும், இல்லைன்னா இந்த வழக்கு புஸ்வானமா போயிடும். இப்ப இவ்வளவு பெரிய குற்றச்சாட்டை வைக்கிற அந்த நபரை இப்படி நூறுக்கணக்கான கொலைகள் செய்யப்பட்டதாக சொல்றாங்க. அதுல இந்த நபர் தப்பிப்பது என்பது அவ்வளவு எளிது இல்லை இல்லையா? அதனால இந்த நபரை பாதுகாக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியமா இருக்கு. கடந்த ஜூலை மாதம் நான்காம் தேதி இந்த வழக்கு பதிவு செய்யப்படுது. அதன் பிறகு கர்நாடக அரசுக்கு, கர்நாடகத்தினுடைய முதலமைச்சர் சித்தராமையா அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட மிகப்பெரிய அழுத்தத்தின் பேர்ல வேறு வழியே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எஸ்ஐடி டீம் ஃபார்ம் பண்றாரு. ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீமை வந்துட்டு சித்தராமையா அவர்கள் ஃபார்ம் பண்றாரு. அந்த ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீமினுடைய தலைவராக அசோக் குமார் அவர்களை நியமிச்சார். இந்த அசோக் குமார் அவருடைய தலைமையில அந்த டீம் வந்துட்டு முதல்ல இந்த நபரை அழைத்து கொண்டு எந்தெந்த இடத்துலெல்லாம் அவர் இந்த பிணங்களை நான் புதைத்திருக்கிறேன், குறைந்தது நானூறு பிணங்களுக்கு மேல அப்படின்னு அவர் சொல்றார். எந்தெந்த இடங்களிலெல்லாம் நான் புதைச்சிருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரு இடங்களை எல்லாம் அடையாளம் காட்டுறாரு. முதல்ல அந்த ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் போயிட்டு மொத்தத்தையும் அதை அந்த இடங்களை முதல்ல மார்க் பண்றாங்க. அதுல பதிமூன்று இடங்கள் மார்க் செய்யப்பட்டது. பதிமூன்று இடங்களும் மார்க் செய்யப்பட்டு கடந்த திங்கட்கிழமை இந்த பணி தொடங்கியது. கடந்த திங்கட்கிழமை தொடங்கி செவ்வாய்க்கிழமை, புதன்கிழமை, வியாழன், இன்றைக்கு வெள்ளிக்கிழமை வரைக்கும் குறைந்தது ஐந்து நாட்களாக இந்த வேலை தொடர்ந்து நடக்குது. இதுல இடையில இரண்டு நாட்கள் மழை அதிகமாக இருந்ததுனால தோண்டும் பணியில சில தோய்வுகள் ஏற்பட்டு அந்த வேலைகள் சற்று தடைப்பட்டதாக சொல்லப்பட்டது. தொடர்ந்து அந்த கோவிலினுடைய அப்ரூவரான துப்புரவு தொழிலாளி கொடுத்த அந்த இடங்களை எல்லாம் வந்து பதிமூன்று இடங்களை மார்க் பண்ணாங்க இல்லையா? இந்த பதிமூன்று இடங்களையும் தோன்றாங்க. அதில் ஐந்தாவது இடத்தில் தோண்டிய போது ஒரு ஏடிஎம் கார்டு, ஒரு பான் கார்டு, அதே போல ஒரு பெண்ணினுடைய ஜாக்கெட்டு, அதே போல இன்னொரு பெண்ணின் உள்ளாடை, இதுவெல்லாம் கிடைச்சதாக அந்த இடத்துல சொல்லப்பட்டது. இன்னொரு இடத்துல தோண்டியதுல மூன்று உடல்களின் எலும்புகள் கிடைத்திருப்பதாகவும் சொல்றாங்க. இப்பொழுது இந்த இடங்களில் கிடைத்திருக்கின்ற இந்த எலும்புகளை வைத்து பார்க்கும் பொழுது இந்த நபர், இந்த அப்ரூவரான நபர் கூறுவது உண்மை என்ற முடிவுக்கு இந்த எஸ்ஐடி டீம் வந்துட்டு வந்திருக்கிறதாக சொல்றாங்க. ஆனா இந்த நபர் சொல்றது எல்லாமே உண்மைதான், இங்க நடந்திருக்கிறது குற்றம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த உடல்களின் எச்சங்கள் கிடைப்பதை வைத்து தான் வந்து அதை உறுதி செய்ய முடியும். ஏன்னா நேற்றோ இன்றோ ஒரு மாதத்திற்கு முன்போ நடந்த சம்பவம் இல்லை. அந்த துப்புரவு தொழிலாளி அந்த கோவில்ல இருந்து பணியை விட்டு ஓடி போயே பத்து வருஷத்துக்கு மேல ஆகுது. அப்போ அவன் ரெண்டாயிரத்தி ஏழு இருந்து நாங்க வேலை செஞ்சேன்னு சொல்றான். அப்போ இதற்கு இடைப்பட்ட காலம் குறைந்தது இருக்குது பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்பு தான் இதெல்லாம் நடக்குது. நேத்ராவதி நதிக்கரை ஓரத்துல தான் எல்லாமே நடக்குது. நேத்ராவதி நதிக்கரை ஓரத்துல தான் இந்த மஞ்சுநாதர் கோவிலே இருக்கு. உத்தர கன்னடா மாவட்டம் பெல்தங்கடி அப்படிங்கிற இடத்துல தான் அந்த மஞ்சுநாதர் கோயில் இருக்குது. இந்த மஞ்சுநாதர் கோயில் வந்துட்டு சமணர்கள் காலத்துல கட்டப்பட்டது. எட்டாம் நூற்றாண்டுல கட்டப்பட்ட ஒரு கோவில் அப்படின்னு சொல்றாங்க. தமிழ்நாட்டில் கோவில்கள் எல்லாம் வந்துட்டு இந்து அறநிலைத்துறை அப்படின்ற ஒரு துறையை உருவாக்கி அந்த துறையினுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள தமிழ்நாட்டில் இருக்கிற பல ஆயிரக்கணக்கான கோவில்களை இவங்க கையகப்படுத்தி இங்கெல்லாம் வந்து அரசாங்கம் சூறையாடி கொண்டிருக்கிறது தமிழ்நாட்டில் கோவில்களுடைய சொத்துக்களை. இங்க தனிநபர்கள் சூறையாடி கொண்டிருக்கிறாங்க கோவில்களின் சொத்துக்களை. இப்போ இந்த தர்மஸ்தலா கோவில் வந்துட்டு சமணர்கள் காலத்துல எட்டாம் நூற்றாண்டில் கட்டப்பட்ட ஒரு கோவில் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த கோவிலுடைய நிர்வாகம் யாருடைய கட்டுப்பாட்டில் இருக்குது அப்படின்னா சமண சமய வீரமன்ன பெருகடே என்பவரினுடைய வழித்தோன்றல்கள் தான் இந்த கோவிலை நிர்வகித்து வருகிறார்கள். குறைந்தது ஆயிரத்தி இருநூறு ஆண்டுகளாக, குறைந்தது ஆயிரத்தி இருநூறு ஆண்டுகளாக எட்டாம் நூற்றாண்டில் கட்டப்பட்ட ஒரு கோவில் இது. இருபத்தி ஒன்றாம் நூற்றாண்டில் நாம் இப்போ பயணிக்கிறோம். இந்த ஆயிரத்தி இருநூறு ஆண்டுகளாக இந்த சமய சமண வீரமன்ன பெருகடே இவர்களுடைய வாரிசுகள் தான், இவர்களினுடைய வழித்தோன்றல்கள் தான் இந்த கோவிலை நிர்வகித்துக் கொண்டிருக்கிறார்கள். இப்பொழுது இந்த கோவிலின் நிர்வாகம் யாருடைய கட்டுப்பாட்டில் இருக்குது அப்படின்னா வீரேந்திர ஹெக்டே என்பவருடைய கட்டுப்பாட்டில் தான் இப்போ இந்த கோவில் இருக்கு. இந்த வீரேந்திர ஹெக்டே பாரதிய ஜனதா கட்சியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கிறாரு. ஒரு பக்கம் அரசியல், இன்னொரு பக்கம் ஆன்மீகம். இது பிஜேபியில் இருக்கிறவங்க சகஜமா செய்யறது தான். ஏன்னா உத்தரப்பிரதேசத்துல கூட நம்ம ஆதித்யநாத் இருக்கிறாருன்னா அவர் யாரு என்ன அப்படின்றது அந்த பின்புலமெல்லாம் நமக்கு தெரியும். அதுபோல இங்க வந்துட்டு இவர் ஒரு பக்கம் அரசியலும் இன்னொரு பக்கம் ஆன்மீகத்தையும் சேர்த்து இவர் கலந்து உருட்டி கொண்டிருக்கிறார் அப்படின்னு தான் சொல்றாங்க. இப்ப இவருடைய கட்டுப்பாட்டில் தான் இந்த மஞ்சுநாதர் கோவில் வந்துட்டு இருக்குது. இவருடைய கட்டுப்பாட்டில் இருந்தாலும் அந்த கோவில் நிர்வாகத்தை முற்றிலுமாக அவருடைய தம்பி அரசேந்திர குமார் அப்படின்னு தான் சொல்றாங்க. அவருடைய கட்டுப்பாட்டில் தான் இந்த கோவில் நிர்வாகம் முழுமையா இயங்கி கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்றாங்க. இப்ப நமக்கு இருக்கிற சந்தேகம் எல்லாம் என்ன அப்படின்னா, அந்த கோவிலுடைய துப்புரவு பணியாளர் அவர் தான் வந்துட்டு இப்போ அப்ரூவர் ஆகி எல்லா விஷயத்தையும் வெளியிட்டு இருக்காரு இல்லையா. இவர் வந்துட்டு பத்து வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு அந்த கோயிலிருந்து வெளியே போய். பத்து வருஷத்துக்கு முன்னாடி தான் இதெல்லாம் நடந்ததாக தகவல் வெளியிடுறாங்க இல்லையா.
இந்த நேரத்துல இந்த சம்பவங்களை எல்லாம் யார் செய்திருப்பார்கள்? அப்ப அந்த கோவிலினுடைய நிர்வாகத்துக்கு தெரியாம இது நடந்திருக்க வாய்ப்பு இல்லை. ஏன்னா அந்த கோவிலினுடைய கட்டுப்பாட்டுல இருந்த ஒரு துப்புரவு தொழிலாளர் அவர்கிட்ட கொண்டு வந்து இந்த பிணங்களை கொடுத்து இங்க நீங்க எரிங்க புதைங்க எல்லா வேலையும் அவருக்கு கொடுத்துருக்காங்கன்னா அப்ப கோவில் நிர்வாகத்துக்கு தெரியாம இது நடந்திருக்க வாய்ப்பு இல்லை. யாருடைய கட்டுப்பாட்டில் அந்த கோவில் நிர்வாகம் இருந்ததோ அவர்களைத்தான் இந்த குற்றங்கள் அனைத்தும் சாரும். அப்படின்னா கோவில் நிர்வாகத்தை பார்த்து கொண்டிருக்கின்ற அந்த எக்டே குடும்பத்தில் உள்ளவர்கள் இந்த வழக்குக்குள்ள வருவார்களா? இந்த வழக்கு சம்பந்தப்பட்டவர்கள் அத்தனை பேரும் அந்த கோவில் நிர்வாகத்தை சார்ந்தவர்கள் தானா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு. ஒண்ணு. ரெண்டாவது வந்துட்டு அந்த கோவில்ல பல பேரை வந்துட்டு பல பெண்களை வந்துட்டு இந்த மாதிரி கோவிலுக்கு வந்தவர்கள் காணாமல் போய் அந்த காணாமல் போனவர்களை அந்த குடும்பத்தை சார்ந்தவர்கள் தேடி அங்கு வந்து விசாரணை நடத்தினாலோ அல்லது அவர்கள் காவல்துறையில ஒரு வழக்காக கொடுத்தாலோ அந்த வழக்கை அந்த பெல்தங்கடி காவல் நிலையம் வந்துட்டு எடுத்துக்கொள்வதில்லை. அந்த காவல் நிலையம் எடுத்துக்கொண்டாலும் ஓரிரு நாட்கள்ல அந்த வழக்கு கொடுத்தவர்களை மிரட்டி அவர்களை அடித்து உதைத்து அங்கிருந்து அப்புறப்படுத்துகின்ற வேலையெல்லாம் இந்த பெல்தங்கடி காவல் நிலையத்தில் செய்தார்கள் அப்படின்னு ஏற்கனவே இந்த வழக்கில் சம்பந்தப்பட்ட அனன்யா பட் அப்படிங்கிற ஒரு பெண் இறந்து போறாங்க. அவங்க கொல்கத்தாவை சார்ந்தவர்கள். அவங்க வந்துட்டு அந்த இடத்துல மருத்துவம் பயின்று வந்த ஒரு மருத்துவ கல்லூரி மாணவி. அந்த மாணவி இறந்து போன பிறகு அவருடைய தாய் வந்துட்டு கொல்கத்தாவில இருந்து இங்க வராங்க, சுஜாதா பட்டுன்னு சொல்லிட்டு. அவங்க வந்துட்டு என்னுடைய குழந்தையை காணோம், என்னுடைய மகளை காணோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க விசாரணை பண்ணும்போது அவங்கள வந்துட்டு இந்த கோவில் நிர்வாகத்தை சார்ந்தவர்கள் தான் வந்துட்டு அடித்து உதைத்து இங்கிருந்து அனுப்பிவிட்டதாக சொல்றாங்க. இப்பொழுது அந்த அனன்யா பட் வந்துட்டு மீண்டும் இந்த பிரச்சனை விஸ்வரூபம் எடுத்த பிறகு என்னுடைய பெண்ணின் உடலும் இங்குதான் எங்கோ அடக்கம் செய்திருக்கிறார்கள், என்னுடைய பெண்ணின் உடலின் எச்சங்கள் இருந்தால் கூட போதும் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா மீண்டும் வந்துட்டு ஒரு வழக்கறிஞரின் உதவியுடன் அனன்யா பட் அவர்கள் அந்த களத்துல நிற்கிறாங்க. இப்ப இந்த எஸ்ஐடி டீம் இருக்கு இல்லையா, இந்த எஸ்ஐடி டீம் செய்து கொண்டிருக்கின்ற எல்லா வேலைகளிலும் அனன்யா பட்டுடைய வழக்கறிஞர் கூட இருக்கிறார். எந்த அளவிற்கு இந்த பிரச்சனை விஸ்வரூபம் எடுத்திருக்குதுன்னா சொல்ல முடியாது. அப்படி ஒரு அதிர்ச்சியை பேரதிர்ச்சியாக உலகம் முழுவதும் கொண்டு போயிருக்கு. அதுல மாற்று கருத்தே இல்லை. ஆனா இந்த சம்பவம் பத்து ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு பாடியை புதைச்சதாக அந்த துப்புரவு தொழிலாளி சொல்றாரு. இன்னைக்கு போய் நம்ம அதை தோன்றோன்னு வச்சுக்கோங்க. அந்த இடத்துல அந்த பாடியினுடைய எலும்பு கூடுகள் எல்லாமே கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இன்றோ நேற்றோ இல்லை, பத்து ஆண்டுகளுக்கு முன்பு. அதுவும் நேத்ராவதி என்ற ஒரு மிகப்பெரிய நதி, வற்றாத ஒரு நதி அங்க ஓடுது. அந்த நதியினுடைய நீர் அந்த சுத்தி பக்கம் எல்லா இடங்கள்லையும் நீர் வந்துட்டு மேலேயே இருக்கும். அந்த இடத்துல ஒரு பாடியை புதைச்சா எத்தனை நாட்களுக்கு அந்த பாடி இருக்கும்? நீர்நிலை பக்கத்துல இருப்பதால என்ன ஆகும்? பாடி ஒரு மாதம் அல்லது இரண்டு மாதம், குறைந்தது ஒரு ஆண்டுக்குள்ள எதுவுமே இருக்காது. அத்தனையும் மண்ணோடு மண்ணாக பொசிஞ்சு போகும். காரணம் அந்த ஈரப்பதத்துல. அதே காஞ்ச இடம், மழை பெஞ்சா மட்டும்தான் அங்க தண்ணி வரும், அதுக்கு மேல அங்க தண்ணி இருக்காது அப்படின்னு அப்படிங்கிற இடங்கள்ல அந்த உடல் வந்துட்டு பல ஆண்டுகள் இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு, ட்ரையான பூமியா இருந்தா. ஆனா இது ஈரப்பதமுள்ள இடம், நேத்ராவதி வற்றாத நதி, அந்த நதிக்கரையில இதெல்லாம் புதைச்சதாக சொல்றாங்க. அந்த நதிக்கரையிலேயே பல பாடிகளை, பல உடல்களை நான் புதைச்சிருக்கேன் அப்படின்னு சொல்றான் அந்த துப்புரவு தொழிலாளி. ஆனால் இப்பொழுது ஐந்தாவது இடத்தில் தோண்டிய போது மூன்று உடல்கள் கிடைத்ததாகவும் மூன்று உடல்களின் எலும்புகள் கிடைத்ததாக வெளியாயிருக்கின்ற தகவலால இந்த நபர் கூறுவது உண்மைதான் என்று நம்பப்படுகிறது. அதே போல பதிமூன்றாவது இடத்தை பாயிண்ட் செய்திருக்கிறார்கள் இல்லையா, பதிமூன்று இடங்களை பாயிண்ட் செய்திருக்கிறார்கள் இல்லையா காவல்துறை எஸ்ஐடி. இந்த பதிமூன்றாவது இடத்தில் இவர்கள் மார்க் செய்திருக்கின்ற பதிமூன்றாவது இடத்துல தான் அதிகமான பிணங்களை புதைத்திருக்கிறேன் அப்படின்னு அந்த நபர் சொல்லியிருக்கார். நூறுக்கணக்கான பிணங்கள். அந்த இடம் வந்துட்டு பெரிய இடம் அப்படின்னு சொல்றாங்க. அந்த இடத்தை தோண்டுவதற்கு இன்னும் இரண்டு நான்கு நாட்கள் கூட ஆக வாய்ப்பு இருக்கிறது. காரணம் என்ன அப்படின்னா, முதல்ல இவங்க அந்த தோண்டும் பணிக்காக ஒரு பத்து நபரை தான் பயன்படுத்துறதாக சொல்றாங்க. இப்போ வந்துட்டு நாற்பத்தி ஐந்துக்கும் மேற்பட்ட நபர்களை தோண்டும் பணியில ஈடுபடுத்தி இருக்கிறாங்களாம். இந்த பிரச்சனைகள் மிகப்பெரிய பூதாகரத்தை உருவாக்கும். ஏன்னா கிடைத்திருப்பது உண்மை செய்தி, அந்த நபர் சொன்னது உண்மையாகி இருக்கிறது. அவர் சொன்ன இடத்துல ஒரு பெண்ணினுடைய லக்ஷ்மி, அந்த பெண்ணோட பேரு, அந்த லக்ஷ்மியினுடைய பெண்ணின் ஏடிஎம் கார்டு கிடைச்சிருக்குது. அதே போல இன்னொரு நபர் சுஜாதாங்கிற நபருடைய பேன் கார்டு கிடைச்சிருக்குது. இன்னும் இரண்டு நபரினுடைய பேன் கார்டு கிடைச்சதாக சொல்றாங்க. அந்த நபர் கை காட்டிய இடத்துல, தோண்டிய இடத்துல பல உண்மை ஆதாரங்கள் சிக்கி இருப்பதால, உடல்களின் எச்சங்கள், எலும்பு கூடுகள் எல்லாம் அங்கு கிடைத்திருப்பதால அந்த நபர் சொன்னது உண்மைதான் அப்படின்னு தெரிய வந்திருக்கு. இந்த உடலினுடைய எச்சங்கள் எல்லாம் சேமிக்கப்பட்டு அது பரிசோதனைக்கு சென்ற பிறகு அது யாருடையது என்பது ஆதாரங்களுடன் நிரூபிக்கப்பட்டால் இந்த திருக்கோவிலினுடைய பல நபர்கள் வந்துட்டு சிறைக்கு செல்லுவது உறுதி அப்படின்னு தான் பேசுறாங்க. ஆனால் இந்த எஸ்ஐடி டீம் வந்துட்டு இந்த விவகாரத்தை சரியாக விசாரித்து இதை நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யும் பொழுது இந்தியாவில் ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சி, பெரிய பூகம்பத்தை ஏற்படுத்தும். ஏன்னா சாதாரண விஷயம் இல்லை. நானூறு கொலைகள் ஆன்மீக தளத்தில் நடந்திருப்பதுதான் மிகப்பெரிய அதிர்ச்சி. குறைகளை தீர்ப்பதற்கு கோவிலுக்கு சென்றால் கோவிலே குறைகளை ஏற்படுத்தும் என்றால் மனிதர்கள் எங்கே செல்லுவார்கள் என்ற கேள்வி இருக்கிறது. கோவில் கூடாது என்று சொல்லவில்லை, ஆனால் கோவில் கொலைகாரர்களின் கூடாரமாக மாறிவிடக் கூடாது என்று சொல்லுகிறேன் அப்படின்னு கல்லறையில் ஏறி வந்த கருணாநிதி எழுதுன அந்த வசனம் நமக்கு நினைவுக்கு வருது. இந்த வழக்கு அடுத்து எதை நோக்கி நகரப்போகிறது, இந்த தர்மஸ்தலா விவகாரம் அடுத்து எவ்வளவு பெரிய அதிர்ச்சிகளை நமக்கு கொடுக்க போகிறதுன்னு இனி அடுத்தடுத்து தர்மஸ்தலா விவகாரங்களை நாம் தொடர்ந்து பார்ப்போம். அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளாமல் பார்த்து கொண்டிருப்பவர்கள், நம்முடைய காணொலியை புதிதாக பார்க்கின்ற அன்பு உறவுகள் அனைவரும் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். தொடர்ந்து நம்முடைய காணொலியை பாருங்கள், நமக்கு ஆதரவு தாருங்கள். அன்பு உறவுகளே, இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது mel arasampattu shanmugam. நன்றி, வணக்கம் அன்பு உறவுகளே.